கோவை வடக்கு மாவட்டம் திமுக சார்பில் 92வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 40க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்று தீவிர பிரச்சாரம் செய்தனர். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கே. ஈஸ்வரசுவாமி புதன்கிழமை இன்று காலை சுகுணாபுரம் 92வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 40க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். கோவைப்புதூர் பிரிவில் ஆரம்பித்த இந்த பேரணி மைக்கேல் சுகுணாபுரம் வழியாக சென்று சக்தி விநாயகர் கோவில், செந்தமிழ் நகர் பஸ் நிலையம், பாலக்காடு மெயின் ரோடு, சுகுணாபுரம் கிழக்கு, மைக்கேல் பஸ் ஸ்டாண்ட், PK Pudur Mariamman கோவில் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து மதுரை வீரன் கோயில் வீதி வழியாக சென்று கிருஷ்ணசாமி நகர், மாங்கல்ய கார்டன், SS corner ஆகிய பகுதிகளில் சென்று நரசிம்மபுரம் விஜயலட்சுமி மில்ஸ் பஸ் ஸ்டாண்டை அடைந்தது. இதில் தொகுதி பொறுப்பாளர் மற்றும் திமுக கழக நெசவாளர்கள் அணி மாநில செயலாளர் சிந்து ரவிச்சந்திரன், மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் மு. முத்தசாமி, கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்தகுமார், கோவை துணை மேயர் வெற்றிச்செல்வன், பகுதி கழக செயலாளர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் சிவசக்தி, வார்டு கழக நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், பாக முகவர்கள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், அவைத்தலைவர் நாசர், துணைச் செயலாளர் வடிவேலு, கவிதா, பொருளாளர் இளங்கோவன், பிரதிநிதிகள் சித்திக், மணிமாறன், முத்துவேல், குருவாயூரப்பன், நாகராஜ், ரகுமான், 92வது வட்டக்கழக ஆட்டோ சங்க நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள் மாரப்பண்ணன், நட்ராஜ், கூட்டணி கட்சியான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம் பாக முகவர்கள் மற்றும் இளைஞர் அணி, மகளிர் அணி, பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நல்லதொரு தீர்ப்பினை வழங்குங்கள். ஆன்றோர்களை சான்றோர்களை வருகின்றார். பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் தளபதியார் இதயத்தில் உங்கள் பகுதியை சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி உங்களை சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி
இதோ உங்கள் மத்தியிலே உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய
வேட்பாளர் படித்தவர், விவசாய குடும்பத்தை பிறந்த சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி உங்கள் பகுதியை வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது ஒரு தீர்ப்பினை தாருங்கள் நீதி அரசர்களை. வருகின்ற 19ஆம் தேதி மணிப்பூரில் மடிந்து கொண்டிருக்கும் பச்சிளம் குழந்தைகளை காப்பதற்காக உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியனுக்கு தாருங்கள் என உங்களை சந்தித்து உங்கள் இடத்தை வந்து கொண்டிருக்கிற அன்பு பெரியவர்களை எண்ணத்தோடு மனமிட்டு விலைவாசி ஏற்றி எனக்கு ஒரு அனைத்து செய்யும்.
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே.
4000 ரூபாய். அதற்கு பின்பு விடியல் பயண திட்டத்தின் மூலமாக காலை சிற்றுண்டி திட்டம், முதியோர் உதவித்தொகை 1000-த்திலிருந்து 1200ஆக உயர்த்தி வழங்கப்பட்டது.